காமராசர் நூலகம் மற்றும் அறிவுசார் மைய கட்டிடப் பணிகளில் முதல் தள கான்கிரீட் அமைக்கும் பணியினை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி துவக்கி வைத்தார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி வாயிலாக திருச்சி TVS tollgate அருகில் உலக தரத்தில் ரூபாய் 290 கோடி மதிப்பீட்டில் பெருந்தலைவர் காமராஜர் நூலகம் மற்றும் அறிவுசார் மையத்திற்கு கடந்த மார்ச் மாதம் அடிக்கல் நாட்டி அதனைத் தொடர்ந்து மிக விரைவாக பணிகள் நடைபெற்று வருகின்றன. கட்டிடப் பணிகளை ஆய்வு செய்து ஆலோசனைகளை வழங்கி வரும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்று கட்டிடத்திற்கான முதல் தளத்திற்கு கான்கிரீட் அமைக்கும் பணியினை துவக்கி வைத்தார். இந்நிகழ்வின் போது மண்டல குழு தலைவர் மதிவாணன் மற்றும் கட்டிட பொறியாளர்கள், அரசு உயர் அதிகாரிகள், வல்லுநர்கள் உடனிருந்தனர்.